கோத, ஏன் என்னமோ மாதிரி இருக்க?
இல்லையே, நன்னா தான் இருக்கேன்.
பொய் சொல்லாத, முகமே வாடி கிடக்கு, என்னத்தையோ பறி கொடுத்த மாதிரி இருக்க. என்னாச்சு? உன் மாமியார் ஏதாவது சொன்னாளா? நீயும் மாப்பிள்ளையும் சண்டை போட்டேளா? சொல்லுடி, உனக்கு மாப்பிள்ளைக்கு என்ன பிரச்சனை?
நேக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லம்மா. பிரச்சனையெல்லாம் என் மாமியாரால தான். எப்ப பார்த்தாலும் ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சுக்கிட்டு என்னை குறை சொல்லிண்டே இருக்கா. அம்மாவை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அவரும் என்னை கண்டிக்கிறார். நேத்து என்னை அடிக்கவே வந்துட்டார்.
உனக்கு சாமர்த்தியம் போதாதுடி. இந்நேரம் உன் ஆத்துக்காரர் உன்னண்ட பொட்டி பாம்பா அடங்கி இருக்கணும். அந்த அளவுக்கு நீ நடந்துக்கல.
என்னை என்னம்மா பண்ண சொல்ற?
ஒன்னும் பண்ண வேண்டாம், கொஞ்சம் புத்திசாலித்தனமா பொழைச்சிக்க வழிய பாருன்னு சொல்றேன்.
என்னம்மா சொல்ற?
மண்ணாங்கட்டி, உன் ஆத்துக்காரர் நீ சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லணும்னா நீ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
அவர் என்ன கேட்டாலும் இல்லைங்காம கொடுக்கணும். அவரண்ட அனுசரணையா நடந்துக்கணும். புரியறதா? இதெல்லாம் நான் முன்னமேயே உன்னண்ட சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ம், இருக்குமா.
இருந்தா சரி. உன் ஆத்துக்காரர் இருக்கும்போது உன் மாமியாரண்ட நல்ல விதமா நடந்துக்கோ. அப்பதான் அவருக்கு சந்தோஷமா இருக்கும். அவர் தனியா இருக்கும்போது நீ எப்படி நடந்துக்கணுமோ அவரை கைக்குள்ள போட்டுக்கிற மாதிரி நடந்துக்கோ.
அடடே, வாங்க வாங்க. எப்போ வந்தேள்?
இப்போத்தான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆறுது.
ஆஹா, கோதை எங்க?
ஆஹா,
உள்ள காஃபி போட்டுருக்கா.
நீங்க மட்டுமா வந்தேள்?
இல்லை இல்லை, பத்துவும் வந்திருக்கா. உள்ள கோதைட்ட பேசின்னு இருக்கா.
அப்படியா?
ஓஹோ, நீங்க இங்க உக்காந்துட்டு இருக்க, அம்மாவும் பொண்ணும் தனியா பேசிட்டு இருக்காளா? நன்னா இருக்கு. உங்களுக்கு கூட தெரியாம அப்படி என்ன தனியா பேசிட்டு இருக்கா? வாங்க வாங்க, நன்னா இருக்கேளா?
ஆ, சௌக்கியத்துக்கு என்ன குறை?
ஏ, அதுலயும் ஒரு குறை வைக்கிறேன்?
உங்களண்ட சொல்றதுக்கு என்ன, அப்பப்ப தலையை சுத்துறது அவ்வளவுதான்.
ஆ, உடம்பு பாத்துக்கோங்க. ஆமா, என்ன வந்தது கிச்சனுக்குள்ள போயிட்டே?
கோதை காஃபி போடணும்னு சொன்னா.
ஏன் உங்க பொண்ணுக்கு தனியா காஃபி போட தெரியாதா?
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு என்ன தெரியறது? எல்லாம் நாம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
மாமா, உங்களுக்கும் காஃபி கொண்டுட்டுமா?
வேண்டாம்மா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். ஆ, சொல்லுங்க சம்பந்தி, என்ன விஷயம்?
ஆடி மாதம் வந்துருத்தே.
ஆமாம்மா.
இந்த ஆடி கழிக்கிறது, விருந்து வைக்கிறது இதெல்லாம் எங்கள் ஆத்து பழக்கம் இல்லைனாலும் ஏதோ எங்கள் ஆத்ம திருப்திக்காக மாப்பிள்ளையும் கோதையும் ஒரு நாளைக்கு ஆற்றுக்கு அழைச்சின்னு போய் வச்சுட்டு இருந்துட்டு அனுப்பலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
காலம்பரவே கோதைட்ட ஃபோனில் தகவல் சொன்னேன். மாப்பிள்ளை இருக்காருன்னா சொன்னா. நாங்கள் வரத்துக்குள்ளே ஏதோ அவசர விஷயம் போல இருக்குது, மாப்பிள்ளை வெளியில் புறப்பட்டு போயிருக்கார்.
என்னைக்கு ஆக்ஷன் போடுறதா இருக்கேள்?
என்னைக்கு வேணும்னாலும் வரட்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்தால் கூட சந்தோஷம்தான்.
அது என்னது வழக்கம் இல்லாத வழக்கம்?
வழக்கம் இல்லதான், பெத்தவா குழந்தைக்கு செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். பெரிய மனசு பண்ணி பெரியவா நீங்க தான் அனுப்பி வைக்கணும்.
அதுக்கு என்ன, அனுப்பி வச்சுட்டா போச்சு.
வாங்க மாமா, எப்போ வந்து?
இப்போ தான் மாப்பிள்ளை.
ராஜா, ஆடி மாசம் இல்லையோ, உன்னையும் கோதையும் அழைச்சின்னு போலான்னு வந்திருக்க. இன்னைக்கே போனாலும் அவளுக்கு ஓகே தானா?
இன்னைக்கு முடியாது மாமா, கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நானும் கோதையும் நாளைக்கு வரோம்.
அப்போ நாங்கள் புறப்படுறோம், நீங்களும் வந்துருங்கோ.
எங்களுக்கு எங்க நேரம் இருக்கு, சாவகாசமா ஒரு நாளைக்கு வரோம்.
சரி.
வரேம்மா.
ம்.
வரேங்க.
ஆ.
ஆமாங்க.
என்னங்க, ஏன் என்கிட்ட சொல்லல?
என்னது?
எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு விடு விடுன்னு போனேன். போயிட்டு திரும்பி வருவேன்னு ஏன் என்கிட்ட சொல்லல? நீங்க சீக்கிரமா திரும்பி வந்துருவேன்னு என்கிட்ட சொன்னா என்ன குறைஞ்சா போயிடும். கொஞ்ச நேரத்துல என் மனசு என்ன பாடுபட்டுடுது தெரியுமா? நீங்க வருவேலா மாட்டேலான்னு மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்பா வந்து மாப்பிள்ளை இருப்பாருன்னு சொன்னியமான்னு கேட்டப்போ அப்படியே ஆடி போயிட்டேன். அர்ஜென்ட்டா வர சொல்லி ஃபோன் வந்தது, அதான் கிளம்பிட்டாருன்னு சொல்லி சமாளிச்சேன். எங்க நீங்க வந்து கெக்க பெக்கேன்னு ஏதாவது உளறிடுவோன்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கல.
ஏய், என்னது கெக்க பெக்க?
ம் அன்னைக்கு நான் எங்க ஆத்துல இருந்து வந்தப்போ உங்க அம்மா கிட்ட நான் தாம்பரத்துக்கு போயிருக்கிறதா ரீல் விட்டேலே. அதே மாதிரி எங்க அப்பா கிட்ட ஃபோன் எதுவும் வரலையேன்னு சொல்லிடுவில்லோன்னு பயந்தேன். அதான் கெக்க பெக்க, புரிஞ்சுதா? இன்னும் என் மேல கோவம் தனியில்லையா?
வரமாட்டேன்னு பயந்துட்டியோ?
முதல்ல பயமா தான் இருந்தது. ஆனாலும் நீங்க வந்துருவேல்னு உள்ளூர ஒரு நம்பிக்கை. ஏன்னு சொல்லுங்க.
ஏன்
என் புருஷன் என்னதான் இருந்தாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டார் இல்லையா? ஆமா, வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏன் திரும்ப வந்தேன்?
கோத, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அது பெரத்தியாருக்கு தெரியக்கூடாது. அதுக்கு பேர் தான் குடும்பம். நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம் தான் உங்க அப்பா அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கை பாழாயிடக்கூடாதுன்னு தான் அவங்களுக்காக வந்தேன்.
அப்போ எனக்காக வரல.
உடனே சுருன்னு கோவம் வந்துருமே, பச்சை மிளகாய் கிள்ளி நாக்கில் வச்ச மாதிரி. இதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்கிறதே இல்லை. அதான் உங்க அப்பா கிட்ட நான் ஒத்துண்டேன்ல, ஆடி பண்டிகைக்கு வரேன்னு. ப்ராப்ளம் தான் சால்வ் ஆயிடுச்சுல்ல, உட்காரு.
ஏன் நீங்க மட்டும் என்னவா, உங்களுக்கு கோவமே வராதோ? அதான் நேத்தி பார்த்தனே, கைய நன்னா ஓங்கிண்டு அடிக்க வந்தத. அதுக்கு பேர் என்னவா? அது கோவம் இல்லையா?
நான் கோவப்பட்டது உண்மைதான். ஆனா நான் சும்மா கையை மட்டும் தானே ஓங்கினேன், அடிச்சனா?
சும்மா கைய தூக்குனேலா? அப்போ இதை விட கோவம் வந்தா அடிச்சிடுவேன், அப்படிதானே?
உன்னை அடிக்க மனசு வருமா? ம், என்னமோ நான் மட்டும் தப்பு பண்ண மாதிரி பேசுற. வம்புக்கு நீ தானே காரணம். நீ மட்டும் அம்மா கிட்ட துடுக்கா பேசாம இருந்திருந்தா எனக்கு கோவம் வந்திருக்குமா? எனிவே I am sorry, நான் பண்ணது தப்பு தான்.
ம், இப்போ உங்களுக்கு என் மேல எந்த கோவமும் இல்லையே?
ம், இல்லை, நிஜம்மா.
நிஜமா? ஓகே, இப்போ நான் ஒன்று சொல்றேன், கேட்டுக்கோங்க.
ம்,
நேத்திக்கு உண்மையாவே நீங்க நடிச்சிருந்தாலும் நான் கோச்சிருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன்
அடிக்கிற கைதானே அணைக்கும்.
இப்படி ஏதாவது சொல்லி ஆளை கவுத்துருவீங்களே.
ம்.
ஏய்
Hello.
Soundarya, கொஞ்சம் கேபினுக்கு வர முடியுமா?
Yes sir. Okay sir.
வரும்போது குமாரியும் சுரேஷையும் கூப்பிட்டு வந்துருங்க.
Okay sir.
ம்,
Excuse me sir.
Yes, please come in. உட்காருங்க. ம், இப்போ நான் எதுக்காக உங்களை வர சொன்னேன்னா, சுமித்ரா வெட் கிரைண்டர் ஆடுக்காக நான் ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு ஸ்கூலில் ஓப்பன் பண்ணுறோம், ரைட்?
ம்.
அதில் ஒரு பையன் டெய்லி லேட்டாக போய் பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணால் ஆஃபீஸில் ஒரு கேரக்டர் டெய்லி லேட்டாக போய் மெமோ வாங்கிட்டு இருக்காரு. இவரை மாதிரி. இந்த ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு வராங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலின்னு நம்ம காட்டுறோம். ஓகே, வீட்டில் ஒய்ஃப் ரொம்ப டயர்டாக உட்காந்துருக்காங்க. அப்பதான் சுமித்ரா வெட் கிரைண்டர் அவங்க முன்னாடி வந்து நிற்குது. அவங்க முகத்தில் ஒரே சந்தோஷம். ரைட்? நெக்ஸ்ட் டே ஸ்கூல் கேட்டை ஓப்பன் பண்ண சொல்லிட்டு அந்த பையன் ஏழரை மணிக்கே போய் நிற்கிறான். ஆஃபீஸில் அப்பா கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஆள நிற்கிறார். ஓகே, அடுத்து சுமித்ரா வெட் கிரைண்டர் மாடல்களை காட்டி நேரத்தை மிச்சப்படுத்த Sumitra wet grinder, Sumitra wet grinder அப்படின்னு ஒரு வாய்ஸ் த்ரோ பண்றோம். This is my concept. How is it?
சூப்பரா இருக்கு சார்.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நல்லா ரீச் ஆகும் சார்.
ரைட். இதில் என்னன்னா, நம்ம கான்செப்டை டைலாகாக சொல்லாம பறவை முடியம்மாவை பாட வச்சு ஒரு ஜிங்கிள் பண்ணா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா மாடல் சாயாவை அந்த ஒய்ஃப் கேரக்டர்ல நடிக்க வச்சு டைலாக் பேச வச்சா நல்லா இருக்குமா? எனக்கு என்னவோ பறவை முனியம்மாவை பாட வச்சா நல்லா இருக்கும்னு தோணுது.
கரெக்ட் தான் சார். இப்ப பரவமுனியம்மா பாப்புலரா இருக்காங்க. அவங்கள பாட வச்சா நல்லாவே இருக்கும்.
நோ நோ, அவங்க இப்போ நிறைய விளம்பரத்தில் பாடிக்கிட்டு இருக்காங்க. மாடல் சாயா வச்சு பண்ணா நல்லா இருக்கும்.
சுரேஷ் சொல்கிற சாய்ஸ் தான் எனக்கும் பெட்டராக தோணுது.
நோ, இது லேடி சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால பறவை முனியம்மாவை பாட வச்சா நல்லா ரீச் ஆகும்னு நான் ஃபீல் பண்றேன்.
ரொம்ப கரெக்ட் தான் சார்.
ரைட். இப்போ டைம் நம்மகிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ கான்செப்ட் என்னன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
என்ன டிஸ்கஷன்?
இதை ஹலோ, அன்னைக்கு அந்த சுமித்ரா வெட் கிரைண்டர் ஆடுக்காக ஒரு கான்செப்ட் பண்ணோம் இல்லையா, அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கான்செப்ட் நல்லா இருக்கு. ராகவன் சார் என்ன ஃபீல் பண்றாருன்னா, பறவை முனியம்மாவை பாட வச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனா நாங்க மாடலிங் சாயா வச்சு பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
நீங்களே சொல்லுங்க மேடம், பரவமுனியம்மா கரெக்ட் சாய்ஸ் தானே?
கரெக்ட் தான். பட் தமிழ்நாட்டிலனா பறவை முனியம்மா குட் சாய்ஸ். நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் சுமித்ரா வெட் கிரைண்டர்ஸ் அதர் ஸ்டேட்ஸ்க்கும் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அங்கெல்லாம் பறவை முனியம்மா அவ்வளோ ஃபேமஸ் இல்லையே. மாடல் சாயா நிறைய பாம்பே ஆட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பண்ணுறது தான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன். சௌந்தர்யா, நீங்கள் உடனே ராகவன் சொன்ன கான்செப்டை டைப் பண்ணி கொண்டு வந்துருங்க.
Okay madam.
என்ன ராகவன், நான் சொன்னது சரிதானே?
ம் ஆ மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் சொன்ன சாய்ஸ் தான் பெட்டர் மேடம்.
சரி, அப்போ உடனே ஸ்டோரி போர்டு ரெடி பண்ணி கொடுங்க.
ஓகே,
சார், நாங்கள் செலக்ட் பண்ண சாய்ஸ் தான் ஓகே ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
போய் வேலையை பாருங்க. போங்க
உண்மையை சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்களே.
போங்க.
ராகவன், என் கூட கொஞ்சம் வரியா?
எங்க
வா சொல்றேன்.
வா.
ம்
என்னடா
சொல்றேன், ஒரு சிகரெட் பிடி.
இதுக்கு தான் என்ன கூப்பிட்டியா? எனக்கு சிகரெட்லாம் பழக்கம் இல்லைன்னு உனக்கு தெரியாதா?
தெரியும்பா, நீயும் சௌந்தர்யாவும் பழகுற பழக்கத்துக்கு முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்க தான் கூப்பிட்டேன்.
என்ன முடிவு?
அதான்ப்பா, லவ்வை டிக்ளேர் பண்ணிட்டியா?
சச்சா, லவ் எங்களுக்குள்ள லவ்லாம் கிடையாதுப்பா, ஒன்லி ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஓகே,
ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ்வா மாற அதை விடு. ஆனா சௌந்தர்யா சைடில் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, லவ் இருக்கு.
ஆமா, நாம டிஸ்கஸ் பண்ணப்போ நீ சொன்ன பறவை முனியம்மா சாய்ஸையே அவங்களும் சொன்னதால அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம் வந்துச்சு, கவனிச்சியா? நிச்சயமா அது காதல் தான்.
என்ன
தனக்கு பிடிச்சதே லவ்வருக்கும் பிடிச்சா ஹாப்பியா என்ஜாய் பண்ணுவாங்க தெரியுமா? அது அந்த முகத்துல இருந்தது. கூடி சீக்கிரத்துல அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க பாரு. ஒருவேளை டிக்ளேர் பண்ணா நீ என்ன பண்ணுவ?
இந்த பார், இந்த காதலை பத்திலாம் நினைக்க எனக்கு நேரம் இல்லை. நான் லைஃப்ல பெருசா அச்சீவ் பண்ணணும், சொந்தமா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்.
அது ஓகே, அதுக்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம்?
காதல் சாதாரண விஷயம் கிடையாது. இதுல ஜாதி அந்தஸ்துன்னு நிறைய விஷயம் இருக்கு. இது வரைக்கும் நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸா தான் பழகிட்டு இருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் முழுசா கூட புரிஞ்சுக்கல. நீ சொல்றதுக்குலாம் இன்னும் டைம் வரல. நிறைய சாதிக்கணும். அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில இன்னொருத்தரை பத்தி யோசிக்க வேண்டி வரும்.
லைஃப்ல கால்குலேட் ஆகிறது சரிதான், ஆனா லவ்வுக்கு விதிவிலக்கு இல்ல தெரியுமா?
என் லைஃப்ல எல்லாமே விதிவிலக்கு தான்.
என்ன கோவம்? கார் கதவை இப்படி அடிச்சு சாத்துறேள்.
பின்ன என் கோபத்தை வேற யார்கிட்ட காட்ட முடியும்?
இப்ப யார் மேல கோவம்?
உன் மேலே தான். நீ கோதையாத்தில் அவளை தனியாக கூட்டிட்டு போய் பேசினதும் அதை கேட்ட மாமியார்ட்ட நீ கோபமாக பேசினது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
அப்போ அவ கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றேளா? அவ நம்ம பொண்ணு, இந்த ஆத்துல ஒரு சொட்டு கண்ணீராவது சிந்திருப்பாளா?
அது இந்த ஆத்துல இருந்த வரையும் தாண்டி எப்போ அந்த ஆத்துல அவளை கட்டி கொடுத்தாச்சோ அவ இனிமே அந்த ஆத்து பொண்ணும். நீ அவாத்துல கோபமாக பேசிட்டு இருந்ததுல யாருக்கு கஷ்டம் தெரியுமா? கோதைக்கு தான். கோதை பேரில் அவன் மாமியார் வச்சிருந்த பிரியமும் குறையும், கோதைக்கு நிம்மதி போயிடும்.
நீங்க நினைக்கிறது தப்பு. எந்த பிரச்சனைனாலும் நாம வந்து கேப்போங்கிற பயம் அவளுக்கு இருக்கணும். இல்லைன்னா இவளை என்ன வேணாலும் கஷ்டப்படுத்தலான்னு அவ நினைப்பா.
இப்போ நான் எது சொன்னாலும் உனக்கு புரியாதுரி. நாளைக்கு ராதிகா இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வந்து அவளை பார்க்க வரும்போது அவன் அம்மா வத்சலா அவளை தனியாக கொண்டு போய் பேசுவா பாரு, அப்போ தெரியும்டி உனக்கு.
பேசட்டும், நன்னா பேசட்டும். நான் என் மாட்டு பொண்ணை கொடுமைப்படுத்தினாதானே என் மனசு உறுத்தும். இத பாருங்கோ, நானும் ராதிகாவும் அந்யோன்யமா இருக்க போறத பார்த்து இந்த ஊரே அசர போறது பாருங்கோ. என் பொண்ணை விட ஒரு படி மேலேயே அவளை நான் பார்த்துப்பேன். நான் மட்டுமா, கண்ணன் கூட தான் அவளை ராணி ஆட்டமா பார்த்துப்பான். அப்புறம் என்ன குறை? ஜல்லடை போட்டு தேடினாலும் எந்த குறையும் கிடைக்காது. என்ன கண்ணா? இத பாருங்கோ, இனிமே ராதிகாவும் என்னையும் சேர்த்து வச்சு எந்த பிரச்சனையிலும் பேசாதீங்கோ. அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னண்ணா இன்னைக்கு ஆயுத பூஜை கூட இல்லை, க்ளீன் பண்ணிட்டு இருக்க?
டே கிண்டல் பண்ணாதடா. ஒரு லெட்டர் வச்சிருந்தேன், காணோம். நீ ஏதாவது பாத்தியா?
இல்லையே, எங்கேருந்து வந்த லெட்டர்?
எங்கேருந்தும் வரல, நான் எழுதின லெட்டர் போஸ்ட் பண்ண வச்சிருந்தேன், இப்போ பார்த்தா காணோம்.
எப்போ வச்ச?
ரெண்டு நாள் முன்னாடி.
ரெண்டு நாள் முன்னாடியா? அப்போ யாரா போஸ்ட் பண்ணிருப்பாங்கண்ணா.
டே உபந்திரம் பண்ணாதடா, முடிஞ்சா கூட சேர்ந்து தேடு.
என்னண்ணா நீ இந்த காலத்தில் தள்ளு வண்டியில் காய்கறி விற்கிறவங்களேருந்து பேப்பர் பொறுக்கிற வர எல்லாம் செல்ஃபோனை கையில் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. நீ என்னடாண்ணா போன ஜென்ரேஷன் ஆள் மாதிரி லெட்டர் போட்டேன் காணும்னு சொல்லிட்டு இருக்க.
டேய், எல்லா விஷயத்தையும் ஃபோனில் பேசிட முடியாது. சிலது தயக்கமாகவும் இருக்கும், சிலது பர்சனலாகவும் இருக்கும். நம்ம நினச்சதை அப்படியே சொல்கிறதுக்கு லெட்டர் தான் பெஸ்ட்டு. நம்ம ஃபீலிங்ஸை கரெக்டாக கன்வே பண்ணிடலாம்.
அப்படியா இருக்கு எழுதுன?
ஒரு கஸ்டமருக்குடா ரொம்ப முக்கியமான லெட்டர். ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருந்தது. அதான் எழுத்து மூலமாக கன்வே பண்ணிடலான்னு எழுதினேன். இப்போ காணோம்.
இப்படி தேடுறதுக்கு இன்னொரு லெட்டர் எழுதிடலாம்.
எங்களுக்கு தெரியும், நீங்கள் போங்க.
சார்.
ருக்மணி. ருக்கு, உன் பெற்றோர் பேச்சைக் கேட்டு அவசரப்பட்டு தவறான முடிவுகள் எடுத்து விடாதே. ம், அதைவிட பெரிய சோகம் எதுவும் இல்லை. பொறுமையுடன் காத்திரு. உன் கண்ணன் உனக்கு கிடைப்பான். நம்பிக்கைதான் வாழ்க்கை.
அலமேல் ருக்கோ,
ஆ ஆ வாங்கப்பா, வாங்க.
என்ன அது? ஏன் மறைக்கிற?
ஆ, ஒன்னும் இல்லப்பா,
எங்க கையை காட்டு.
ஒன்னும் இல்ல.
காட்டுங்கிறல்ல.